வைக்கிறது மட்டும் தாங்க வந்தனே. அதே நான் கையோட வந்துச்சு பாருங்க. வணக்கம் கைஸ், நேற்றோட ஃபவுண்டேஷன் ஒர்க்குக்கு தான் வந்திருக்கேன். நேற்று எங்கே நான் விட்டுட்டு போயிருந்தேன் அந்த ஃபவுண்டேஷன் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து இந்த SHIELD வந்து போகிறதுக்காக திரும்ப நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது அந்த SHIELD போடலை, திரும்ப வந்து போகிறதுக்காக வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 7 மணி 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த SHIELD வந்து ஃபுல்லாகவே நம்ம திறந்து விட்டு தான் போயிருந்துச்சு. ஸோ எதுவுமே இல்லை, மழை பெஞ்சாமல் கொண்டாகாது. சப்போஸ் போனால் எலி ஏதாச்சும் மேலே ஏறி வயிறனா கடிச்சு விடுச்சுனா அதனால இன்னும் ரெண்டு இஷ்யூ விஷயத்தை வராமல் இருக்கிறதுக்காக வந்து திரும்ப நான் ஷீல்டெல்லாம் போட்டு போயிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல கிளைமேட்டுங்க. ஸோ ஒரு மாதிரி ரொம்ப பனி, ஸ்னோ ரொம்ப அதிகமாக இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இன்றைக்கி கிளைமேட்டு. இப்படி பார்த்தாலும் ஒரு 10-11 மணி வரைக்கும் இப்படியே இந்த ஸ்னோ அப்படியே தாங்க இருக்குமே. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்குது இந்த கிளைமேட் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்று சொல்லியிருந்தேன் SHIELD வந்து வாங்குறதுக்காக ஓனர் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. SHIELD வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த SHIELD எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இதே மாதிரி தான் இருக்குது. என்ன ஒன்றா அதில் ஸ்டிக்கர் இல்லை. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஹீட் வந்து தாங்கிறதுக்கான தெர்மாக்கோல் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தெர்மாக்கோல் இல்லை. அதே மாதிரி நம்ம லாக் புஷ் பண்ணி எடுப்போம் பார்த்தீங்கன்னா லாக்லாம் எதுவும் இல்லை. திரும்ப இது எல்லாமே வச்சுட்டு திரும்ப அதை வந்து லாக் செட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. வாங்க அது எப்படிலாம் எப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று இது வரைக்கும் வேலை செஞ்சு நிறுத்திட்டு போயிருந்தோம். சரி நைட்டு மழை எதனா வந்துச்சுன்னா பொடியெல்லாம் போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்மியெலாம் அடிச்சுட்டு போயிருந்தேன். பட் ஏன்னா நைட்டு எதுவும் மழை வரல. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக டைம் இப்போது 8:15 கிட்ட ஆகுதுங்க. ஆனால் ஸ்னோ பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க கூட தெரிய மாட்டாங்க போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ ரொம்ப நல்லா இருக்குது இன்றைக்கி கிளைமேட்டு. பட் ஆனால் அதிகமாக குளிரெல்லாம் இல்லைங்க. ஸோ ஜஸ்ட்டு ஸ்னோ மட்டும் தான் இருக்குது. ஸோ அந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்துலேயே முடிஞ்சிருங்க. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த ரெண்டு லைன் மட்டும் கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கும். அதுக்காக மண் போகிறதுக்கு அங்கே ஸ்பேஸ் இல்லை. ஸோ அதனால தாங்க அந்த மாதிரி டைம் வரும். இல்லைனா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும் வேறு. நைட்டு இது ஜஸ்ட்டு வைக்கிறது மட்டும் தாங்க வந்தனே. அதே நான் கையோட வந்துச்சு பாருங்க. இப்போ வயர் எதுவும் டேமேஜ் இல்லாமல் இருக்குங்க. ஏன்னா பூச்சி ஏதாச்சும் பூனை ஏதாச்சும் ஏறி கடிச்சிருந்துச்சுன்னா வயர் கீரை என்ன போயிடுச்சுன்னா திரும்ப அதில் வேறு அமௌண்ட்டு பே பண்ணி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பின்னாடி நடக்கிறோம். 2 வருஷம் தாங்க ஆகுது. 2 வருஷம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ 10 நாள் தான் ஆகுது. 10 நாள் வேரண்டியும் முடிஞ்சு போச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வேரண்டியில் வாங்க முடியாது இந்த பொருள். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கையிலேருந்து காசு போட்டு தான் வாங்கணும். பாருங்கள் எப்படி தனியாக தூக்கிட்டு வந்துட்டுருக்கு.
எல்லாம் நேரம்னே தெரிலங்க, எல்லாமே உடஞ்சி போச்சு. வேலையும் இல்லை, நடக்கிறது எல்லாமே தப்பு தப்பாக தான் நடக்குது. சேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வண்டி வந்து மாட்டிக்கிச்சு. குச்சிக்கிழங்கு எடுக்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிச்சு. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மண் வந்து ஒட்டிக்கிச்சுங்க உள்ளே. ஸோ கட்டி கட்டியாக பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஸோ குத்துறதுக்கு கம்பியும் இல்லை. இந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைஸான கம்பி ஒன்று கிடச்சிது. ஸோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே குத்தி க்ளீன் பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குத்தவே முடியல. இந்த ஸ்னோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பனி இருந்தாலும் கையில் ஒரு மாதிரி எரிய ஆரம்பிச்சிருது. என்ன கம்பி அந்த மாதிரி ஒரு மாதிரி வரி வரியாக இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி கம்பி. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, கட்டி கட்டியாக இருக்குது. ஸோ சேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து எடுக்க முடியலங்க. கம்பி இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எடுக்கவே கிடைக்காது. ஸோ கொஞ்சம் காஞ்சி போனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாரான்னு தெரியல. சப்போஸ் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அது ஏன் க்ளீன் பண்ணாமல் இருக்க, கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுருலாம், வாட்டர் சர்வீஸாக பண்ண அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ க்ளீன் பண்ணுறது நம்ம கடமை தான். ஸோ கொஞ்சம் காஞ்சி போனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நானே விட்டுட்டேன். எல்லாம் துரு பிடிச்சி போய்டும் தெரியுதுங்களா? கிட்டத்தட்ட ஒரு 1.5 வாரம் கிட்ட நான் அப்படியே க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். பாருங்கள், துரு பிடிச்சி போயிருக்க மாதிரி இருக்குது, பெயிண்டெல்லாம் போயிட்டு. பாருங்கள், அந்த சேஸ்லேருந்து எவ்வளோ மண் வந்திருக்குன்னு பாருங்கள். சுற்றின மண் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருக்கு. இவ்வளோ மண் பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக களிமண்ணுங்க. களிமண் இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தாங்க கஷ்டப்பட்டு காலையிலே கையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாருங்க, கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லைனு மேலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த லைன் எடுக்கும்போது நேற்றுலாம் அந்த சைடு ஃபுல்லாகவே பாறையாக இருந்துச்சு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு 1.5 அடிக்கு 1.5 அடி 2.5 அடி கிட்ட ஆழம் அதிகமாக தாங்க வருது. ஸோ ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காசு லாபம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு டைட் இல்லைனாலும் பரவாயில்ல, நீ கொஞ்சம் ஒரு 2 அடி ஆழத்துல வந்து எடுத்துகிட்டு போ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மண்ணை வந்து லூஸ் மண்ணாக தாங்க இருக்குது. நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல, இந்த மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 15-20 ஃபவுண்டேஷன் நான் எடுத்திருப்பேங்க. ஃபுல்லாகவே ஃபவுண்டேஷன் ஒர்க் மட்டும்தாங்க வந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் ஒரு அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே எத்தனை பேர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வீடு புதுசு புதுசாக வீடு கட்டிகிட்டே இருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா அத்தனை பேர் வேலைக்கு போயிட்டே தான் இருக்காங்க. யாரும் சும்மாலாம் இருக்காங்க, இருக்காமல் இல்லை இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வேலைக்கு போய்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக அவங்க ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறதுக்கான சோர்ஸ் வந்து அவங்க பார்த்துட்டே தான் இருக்கிறாங்க. அதனால தாங்க எத்தனை பேர் வண்டிங்க எவ்வளோ வண்டிங்க இருந்தாலும் எல்லாருக்குமே வேலை இருக்கும் ஓரளவு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு மட்டும் இல்லை, அக்ரிகல்ச்சர் ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குதுங்க இந்த ஏரியா சைடு. திருச்சூர் பாலக்காடு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் சைடுனா அக்ரிகல்ச்சர் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு, வாழை மரம், தென்னந்தோட்டம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு நிறைய இருக்குதுங்க வேலைக்கெல்லாம்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொடி இல்லைங்க. ஸோ பொடி லைட்டாக தான் அப்படியே தெரியுது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த இடம் வந்து எடுத்து லைட்டாக ஒரு மார்க் பண்ணி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைனில் வந்து எடுத்துருக்காங்க. வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் குத்துனது கம்பி பிடிச்சி குத்துனதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எரிய ஆரம்பிக்கிறாங்க கையெல்லாம். டீத்து நான் அன்றைக்கே மாற்றணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். டீத்து வந்து இல்லை மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓனர் என்னை ஏமாற்றிட்டாப்ல. பார்த்தீங்கன்னா டீத் ரொம்ப மொட்டையாக இருக்குதுங்க. தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே மொட்டையாக இருக்கிறது. டீத் ரொம்ப மொட்டையாக இருக்குது, டீத்து மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்கு மாற்றிக்கலாம், டீத்து வீட்டில் தான் இருக்குது, மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏமாற்றிட்டே இருக்காப்புல. டீத்துலனா ஓட்ட முடியல, ஒரு மாதிரி எடுக்குது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னேன். சரி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாப்புல. ஷீல்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஷீல்டு வந்து பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோல் இல்லை, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாக் இல்லை, ஜேசிபி ஸ்டிக்கர் இல்லை, ஜஸ்ட்டு ஷீல்டு மட்டும் தான் இருக்குது. அதில் இதுக்கப்புறம் நம்ம தாங்க ஸ்டிக்கர்லாம் ஒட்டிட்டு நம்ம வந்து எதுவும் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்லா பார்க்கும்போதே தெரியுங்க, மேலேருந்து எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த பக்கம் ஸ்லோப்பாக வர்றது எல்லாமே. ஏன்னா இந்த பக்கம்லாம் கொஞ்சம் ஒரு 2 அடி ஆழம் வருது. அது மட்டும் இல்லாமல் மட்டு பாறை மாதிரியே இருக்கிற மண்ணுங்க, நல்லா பொடி மண், நல்லா வெள்ளை கலரில் நைஸாக இருக்குது. எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க எடுக்க மூளையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கல்லில் வேறு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எடுக்கும்போது அப்படியே வந்து உடஞ்சிருதுங்க. உடஞ்சது மூளையெல்லாம் உடஞ்சி போயிருக்கு. பார்த்தாலும் தெரியும் இந்த மூளையெல்லாம் உடஞ்சி போயிருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்தேன். எடுத்த உடனே சடனாக அந்த மூளை வந்து அப்படியே உடஞ்சிருச்சு. ஸோ அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எடுக்கிறதாங்க கொஞ்சம் டாஸ்க்காக இருக்க போகுது. ஏன்னா மண்ணு போகிறதுக்கு கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்குது. இந்த ஆள் வேறு பார்த்தீங்கன்னா கல் மேலாம் மண்ணு போடாத மண்ணு போடாத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருக்காப்புல. என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரியல. மண்ணு போடுறதுக்கு கொஞ்சம் இடம் கம்மியாக தாங்க இருக்குது இந்த இடத்துல. ஏன்னா இங்கே ஆழம் கொஞ்சம் அதிகமாக வருது. ஆழம் கம்மியாக வந்தால் கூட இந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆழம் அதிகமாக இருந்தாலும் மண்ணு போடுறதுக்கு கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்குதுங்க. வேலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சதுங்க. எங்கே இந்த வண்டி எடுத்து வந்து நிறுத்தணும்னா அங்கேயே எடுத்துமே வேலை ஃபுல்லாக முடிச்சுட்டு நிறுத்தியாச்சு. லாஸ்ட்டாக ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்துருச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை ஃபுல்லாக முடிஞ்சதுங்க. பில்லாம் எழுதி கொடுத்துட்டு நான் கணக்கெல்லாம் கொடுத்துட்டு வெளியே வரேன். அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் தான் இந்த வேலையை கூப்பிட்டதே, ஏஜென்ட் நான் தான். ஆனால் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா வேலைலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் நெஞ்சாண்டா இந்த மொபைல் ஹோல்டர் மட்டும் வச்சு நீ வீடியோ எடுக்காத, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சைட்காரன் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க எல்லா சைட்லையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஆனால் ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசான ஆள் தான், இப்படி பார்த்தா ஒரு 50 வயசுக்கு மேலே கிட்ட இருக்கும். ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாலும் புரியுமா இல்லையான்னு தெரியல. லாஸ்ட்டாக இந்த ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தெரியாதுல்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜஸ்ட்டு வந்து அவங்க ஃபோன் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்துருக்கான், படம் பார்த்துருக்கான் அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாது. ஸோ வந்து நானும் அவங்ககிட்ட அதிகமாக சொல்லலை. ஸோ ஓகே வேலை தான் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, ஓகே வேலைலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நல்லா இருக்கு, நான் கூப்பிட்றேன், ஆனால் மொபைல் ஹோல்டர் மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன்.
ஓகேங்க, பார்க்கலாம். டாட்டா.